ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த மணத்தக்காளி கீரை பறிச்சுக்கலாம் இன்றைக்கி. மணத்தக்காளி கீரை பெருசு பெருசாக இருக்குங்க லீஃபு. அப்புறம் அதில் பூச்சி வருது. அதனால் அதுக்குள்ளே நம்ம பறிச்சிட்டோன்னா கொஞ்சம் யூஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இலையில இந்த மாதிரி பூச்சி வருது. சரி, நான் கொஞ்சம் பறிச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது, நம்ம பறிச்சுக்குவோம் வாங்க. இது பாருங்க, எவ்வளோ பெரிய இலையா இருக்குது. கீழே செடியில் தான் உழுது, எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி இலையில பூச்சி வருது. அப்புறம் நம்ம வளர்த்தது வேஸ்ட் ஆகிடுங்க. அதனால் பறிச்சுட்டு காமிக்கிறேன் எவ்வளோ பறிச்சிருக்கேன்னு. இங்கே பாருங்கள், இவ்வளோ மணத்த தக்காளி கீரை கிடச்சிச்சு. போதும், இது தண்ணி சாறு மாதிரி வச்சுக்கலாம். வயிறு புண்ணெல்லாம் ஆற்றுங்க, உடம்புக்கு நல்லது இது. வயிறு புண்ணு, வாய் ஏதாவது புண்ணு இருந்ததுன்னா ஆற்றிடும். ரொம்ப குளிர்ச்சி, நல்லா இது. இங்கே பாருங்க, வெறும் கிளைகளை விட்டுட்டு எல்லா இலையும் பறித்து எடுத்துட்டேன். செடியில் வெறும் குச்சி தான் நிற்கிது. துளுத்தோன்னா காமிக்கிறேன். துளுத்துருங்க, அது அழகாக துளுத்து வந்துடும். துளுத்த பிறகு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். மணத்தக்காளி கீரை தண்ணி சாறு நான் வைக்கும் போது காமிக்கிறேன் எப்படி வைக்கிறேன்னு. பாசிப்பருப்பு போட்டு வைக்கணுங்க. மசாலாலாம் ஜாஸ்தி போட வேண்டாம். நான் வைக்கும் போது காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.